ஜிஆர்டியின் காதணி கொண்டாட்டம். விதவிதமான கலெக்ஷன்களில் இருந்து விரும்பியதை தேர்ந்தெடுங்கள், அனைவரையும் தலையாட்ட வையுங்கள். G R T jewellers.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் தீபலக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பிரகாஷ், அம்மா நிரூபமா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
சொந்த ஊர் விழுப்புரம் மாவட்டம்.
சரி.
எனக்கு மூணு பசங்க.
சரி.
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
சரி.
பெரிய பையன் எம்பிஏ இம்போசிஸில் ஒர்க் பண்ணுறான்.
ஓகே. சரி.
பொண்ணு வந்து எம்எஸ்சி டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே. சரி.
மூணாவது ஐஐடி ஜோகாவில் ஒர்க் பண்ணுறாப்புல.
ஓ.
அவங்க இப்போ பொண்ணுக்காக தான் வரன் பார்க்குறேன்.
ஓகே.
வந்து ஆதிதிராவிடர்.
சரி.
அதே கம்யூனிட்டியில் நாங்கள் வரன் தேடுறோம். அதெல்லாம் நல்ல பையனாக நல்ல வரனாக அமைகிறதுக்கு.
கட்டாயமா சொல்லுங்கம்மா.
என் பாப்பா வந்து ரொம்ப ரொம்ப ஹார்டாகவும் இருக்க மாட்டா, ரொம்ப ச சாஃப்டாக இருப்பாள்.
சரி.
எல்லாத்தையும் ஏற்றுப்பா.
ஓகே.
எப்படி எந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியும் அவள் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிப்பாள்.
சரி. Very good.
அது மாதிரி நாங்கள் வந்து எதிர்பார்க்கறது வந்து நல்ல பையன், நல்ல குடும்பமாக இருக்கணும்.
சரி.
ஐடி ஃபீல்டில் இருக்கணும் பையன்.
சரி.
கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல, படிச்சிருக்கணும், நல்ல.
ஆமாம், படிச்சிருக்க நல்லா இருக்கணும்.
சரி.
பாப்பாவை நல்லா பார்த்துக்கணும்.
ஓகே.
அதுதான் எங்கள்.
நிச்சயமாம்மா, அது எல்லா பெற்றோரோட ஆசையும் அதுதானம்மா.
ஆமாம்.
நல்ல மருமகன் வருவாங்க. தீபலட்சுமிக்கு ஒரு சிறந்த கணவன் இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக வரணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
தீபலட்சுமி வயது இருபத்தி மூன்று, எம்எஸ்சி முடித்தவர், டிசிஎஸ்ஸில் ஐடி அசோசியேட்டாக பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவர்னே எதிர்பார்க்கிறார். தீபலட்சுமி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine six five two eight three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தேவராஜன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight eight seven five eight. B E மேலும் PG Diploma பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. தேவராஜன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடிஎஸ் முடித்து பல் மருத்துவராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தைந்து வயது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து மருத்துவ பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero four. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி மார்ச் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரம் கலெக்டர் பங்களா எதிரில் ஸ்ரீ லட்சுமி கோவிந்தராஜு மஹாலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
It's time for a W turn. Brought to you by D A C. Book your dream home in your woman's name and enjoy free registration worth up to eight lakhs.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் அபிநயா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சத்யநாராயணன், நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி
இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி அங்கேயே செட்டில் ஆகியிருக்கேன்.
சரி.
எங்கள் சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்டு வள்ளியூர்.
சரி.
என்னுடைய பொண்ணுக்காக வரன் பார்த்துட்ருக்கோம்.
சரி.
வந்து அவங்களோட ஈக்குவலண்ட் எஜுகேஷன் இருந்து ஒர்க்கிங் ஒர்க்கிங்கில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
நல்ல வேலையில். சரி.
நாங்கள் வந்து இந்து நாடார் கம்யூனிட்டி.
சரி.
அது சப்காஸ்ட்டு அதெல்லாம் ஈக்குவலண்ட் எல்லாம் எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதும்.
ஓகே, பெண்ணை நல்லா பார்த்துக்கணும்.
அந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
அதே மாதிரி ஒரு நல்ல பையன் கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு நல்ல மருமகனாக, அபிநயாவுக்கு ஒரு சிறந்த கணவனாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
சரி,
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
போதும் சார்.
S Abhinaya, வயது இருபத்தி எட்டு, எம்டெக் முடித்தவர், டெஸ்ட் இன்ஜினியராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவர்னே எதிர்பார்க்கிறார். அபிநயா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine five eight nine four eight. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ராகவேந்திரா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight seven three one eight. M E பண்ணியிருக்கிறாரு. ப்ராஜெக்ட் மேனேஜராக ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்து ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல விருப்பமுள்ள நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ராகவேந்திரா நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை
இன்று சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில்
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங் நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero or nine eight four zero eight nine one five double zero.